Hello dears, welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் வந்து சாமந்தி நாற்றுக்கள் வாங்கினேங்க. சாமந்தி sapling வாங்கினேன், அதுதான் இது. அதில் வந்து 10 கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தாங்கங்க. ஒவ்வொரு சாம்பிளிங்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒன்று இல்லாட்டியும் ஒன்று வந்து பொழைச்சிக்குன்ற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட் வச்சு கொடுத்துருந்தாங்க. நிறையவே ஆன்லைனில் வந்துட்டு சாம்பிளிங் கலர்ஸ் கலர்ஸாக நிறைய வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. 150 தான் இது. வந்து பொங்கல் ஆஃபரில் வந்துட்டு ஃப்ரீ கொரியர் தான் வந்து நான் வாங்கினேன். கொரியர் சார்ஜ் கிடையாது. ஸோ அந்த ஆஃபரில் வாங்கினது இது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் வேர் பிடிச்சிருக்கு. இது ஒன்று தான் இது மாதிரி இருந்தது. மற்றது எல்லாமே நிறைய வேர்கள் இருந்தது. ஆனாலும் லைட்டாக வேர் இறங்கியிருக்கு. ஒரே ஒரு செடி மட்டும் அந்த லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்துட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த ரொம்ப தண்ணி இறங்கி, ஏன்னா அவங்க கோகோ பீட் போட்டிருக்காங்கல்ல, ஸோ அவங்க பேக் பண்ணி நிறைய கொடுத்துருக்காங்க கேர்ஃபுல்லாக, சூப்பராக வந்திருக்கு. ஆனாலும் அந்த ரெண்டு ரெண்டு வச்சதில் ஒரே ஒரு இதில் மட்டும் ஒரு சாம்பிளிங் மட்டும் லைட்டாக கொஞ்சம் அழுகல் மாதிரி ஆயிடுச்சு, அது மட்டும். ஆனால் இன்னொரு அதிலே வச்சுருக்கிற இன்னொரு சாம்பிள் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள் எந்தளவுக்கு வேர் இருக்குன்னு. ஸோ இதை வந்து இன்னுமே லைட்டாக நம்ம கோகோ பீட்டு போகிறதுக்கு அதை வேரை வந்து ரொம்ப நல்லா நசுக்காமல் அதை டேமேஜ் பண்ணாமல் நம்ம இது மாதிரி தண்ணி எடுத்து அதை லைட்டாக போட்டு ஷேக் பண்ணால் சூப்பராக அந்த வேர் தனியாக வந்துடும். ஸோ நீங்கள் அதை வந்துட்டு நடவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாமந்தி நாற்று கட்டிங்ஸ் மூலமாக வச்சு நீங்கள் வேர் பிடிக்க வைக்கிறது வேறு, ஸோ இதை எடுத்து நடவு பண்ணுறது வேறு. ஸோ நீங்கள் மண்ணில் வைக்கலாம், கொக்கோ பீட்டில் வைக்கலாம், கட்டிங்ஸ் வச்சு நீங்கள் வந்து புதுசாக உருவாக்குறது. இது வந்து அப்படி வைக்க முடியாது. ஸோ இது வந்து நமக்கு வெளியிலேருந்து வருது இல்லைங்களா. ஸோ மண் வந்து நல்லா இருக்கணும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து க்ரோ பேக்கில் வந்து rose செடிகள் வளர்த்துட்டு வரேன். ஸோ அதிலே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நான் இப்போ தான் நட்டுட்ருக்கேன். இது நான் இன்னும் வந்து 1 வீக்கில் வந்துட்டு நல்லா நமக்கு ஆகிடும். 2 நாள்லேயே வந்து நமக்கு வந்துட்டு நல்லாயிடும். இந்த கிளைமேட்டுக்கு பனியும் கொஞ்சம் ஈரமும் இருக்கிறனால சூப்பராக வளரும். உங்களுக்கு இந்த மாதிரி சாம்பிளிங் சாமந்தி சாம்பிளிங் கிடச்சா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் வச்சுருந்தாலுமே இப்போ ரீபாட்டிங் பண்ணலாம், சூப்பராக வளரும். ஸோ இதுக்கெலாம் வந்து நீங்கள் எப்சம் சால்ட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த மண்ணை கிளறி விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் அந்த செடிகளுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ நீங்கள் போட்டு விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வரணும். ப்ளஸ் நீங்கள் அதுவே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த வாட்டரில் வந்து போட்டு எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி ஃபுல்லாக முட்டுக்கள் வைக்கும். இப்படி தாங்க வந்து நிறையா rose செடியாக இருக்கட்டும், சாமந்தி செடியாக இருக்கட்டும், நிறைய வந்து பட்ஸ் இப்படி தான் வர வைக்கிறாங்க. ஸோ வந்து எப்சம் சால்ட்டு ஒரு ஆர்கானிக் ஃபர்டிலைசர் தான். ஸோ அது வந்து நீள நீளமாக குட்டி குட்டியாக சால்ட்டு மாதிரியே இருக்கும். அதுதான் அது. நீங்கள் ஸ்பூனில் தான் அதை யூஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து கையில் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஆர்கானிக் ஃபர்டிலைசர் தான். இது வந்து அதிக அளவு போடக்கூடாது. செடிகளுக்கு தேவையான மெக்னீசியம், நைட்ரஜன் எல்லா சத்துக்களும் அதில் இருக்குங்க. செடிகளுடைய வளர்ச்சி, வேர் வளர்ச்சி முதல் தண்டு வளர்ச்சி, இலைகள் வளர்ச்சி, மொட்டுக்கள், பூக்கள் பெருசாக வரும், நிறைய பட்ஸ் வைக்கும். ஸோ எல்லாத்துக்கும் உதவும். கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொருத்தர் கார்டனிங்கில் வந்து எப்சம் சால்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பூக்களை என்ன நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நாற்றுக்கள் இல்லை செடிகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.